விஷாலுக்கு இதுக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு கமல்ஹாசன் உதவிட்டு இருக்காரு அப்படின்னா இப்ப கோடம்பாக்கத்துல பரபரப்பான பேச்சா இருந்து வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, விஷாலுக்கும் சரத்குமாருக்கும் பயங்கரமான சண்டை. விஷால் அணி தனியா, சரத்குமார் தனியா வந்து நடிகர் சங்க எலெக்ஷன் வந்து அதுல விஷால் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறமா விஷால் எடுத்த முடிவுகள் எல்லாமே வந்துட்டு பயங்கர அடிதடியா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு விஷால் பழிவாங்கும் நோக்கத்தோட வந்துட்டு சரத்குமாரையே வந்துட்டு அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கிட்டாரு. இதெல்லாம் வேற விஷயங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு விஷால் வந்துட்டு தயாரிப்பாளர் சங்கத்தை என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவங்கெல்லாம் வெறும் போண்டா பஜ்ஜி சாப்பிடதான் லாக்கி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை எடுத்து தயாரிப்பாளர் சங்கம் வந்துட்டு விஷால் மேல வந்துட்டு சட்டப்படி பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுச்சு. இப்போ கோர்ட்ல என்ன வந்திருக்குன்னா, விஷாலை வந்துட்டு தயாரிப்பாளர் சங்கத்தை வந்து நீக்க முடியாது, அது மட்டும் இல்ல விஷால் நினைச்சானா தயாரிப்பாளர் சங்கத்துல போட்டியிடுறதுக்கும் உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்துட்டு அதிரடியா தீர்ப்பு கொடுத்துட்டாங்களாம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு குஷ்பு தான் வந்துட்டு தலைவர் பதவிக்கு வந்துட்டு விஷால் வந்துட்டு ஆதரிச்சு வந்திருந்தாரு. ஆனா இப்போ டைரக்டா அவரே வந்துட்டு தலைவர் பதவிக்கு நிக்க போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, தயாரிப்பாளர் சங்கத்துல அவர் தலைவர் பதவிக்கு நிக்கிறதுக்காக வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காரு. இந்த வேட்புமனு தாக்கல்ல இதை வந்துட்டு முன்மொழிஞ்சு முதல் முதல்ல சைன் போட்ட நபரே வந்துட்டு நம்மளுடைய கமல்ஹாசன் சார் தானா. இதுதான் வந்துட்டு தயாரிப்பாளர் சங்கத்துல மிகப்பெரிய அடியா விழுந்திருக்குன்னா பாத்துக்கோங்களேன். எல்லாத்தையுமே யோசிச்சு முடிவெடுக்கிற நம்மளுடைய கமல்ஹாசன் சார் இதுல மட்டும் அவசரமா முடிவெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கத்துல இருக்க எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த எலெக்ஷன்ல கூட வந்துட்டு ஒருவேளை விஷால் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னும் பல பேர் பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஒருவேளை விஷால் இந்த எலெக்ஷன்லயும் ஜெயிச்சுட்டா நடிகர் சங்கமும் சரி தயாரிப்பாளர் சங்கமும் சரி விஷாலோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கும் அப்படின்றத யாராலையுமே மறுக்க முடியாதுங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.